Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சிவபெருமானின் அட்டவீரட்டத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் பரசலூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது இவ்வாலயம். திருப்பறியலூர் என்னும் புராண பெயர் கொண்ட இவ்வாலயம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் நாற்பத்தி ஒன்றாவது தலமாக போற்றப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு நாங்கள் சில கோவில்களை தரிசனம் செய்துவிட்டு இத்திருக்கோவிலுக்கு வரும்பொழுது மணி மதியம் பனிரெண்டு முப்பது ஆகியிருந்தது. அதனால் திருக்கோவிலின் நடை சாத்தப்பட்டு விட்டதால் இத்திருக்கோவிலில் உறையும் ஈசனை தரிசனம் காண முடியவில்லை. அதன் பிறகு தற்பொழுது காலை எட்டு மணி அளவில் இத்திருக்கோவிலுக்கு தரிசனத்திற்காக வந்தபொழுது கோவில் நடை திறந்திருந்தது. ஆனால் கோவிலுக்குள் சென்று பார்த்தால் அர்ச்சகர் யாரும் இல்லை. கோவில் கருவறையும் திறக்கப்படவில்லை. கோவிலில் திருப்பணியும் நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த நபரிடம் கேட்டபொழுது பத்து மணி அளவில் அர்ச்சகர் வரலாம் என்று கூறினார். ஏற்கனவே ஒரு முறை இத்திருக்கோவிலுக்கு வந்து இறைவனை தரிசனம் காண முடியவில்லை. இந்த முறையும் இறைவனை தரிசனம் காண முடியுமோ என்ற ஏக்கம் மனதில் வந்தது. இன்னும் சில கோவில்களுக்கு தரிசனம் செய்ய செல்ல வேண்டியது இருப்பதால் இரண்டு மணி நேரம் அர்ச்சகர் வருகைக்காக காத்திருப்பதா அல்லது என்ன செய்வது என்று நாங்கள் குழம்பிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நபர் எங்களை நோக்கி வருவது தெரிந்தது. ஆம், இத்திருக்கோவிலின் மெய்க்காப்பாளரான அவர் எங்களுக்காக திருக்கோவிலின் கருவறையை திறந்து இறை தரிசனம் காண உதவினார். இந்த முறையும் இறை தரிசனம் காண முடியாமல் போய்விடுமோ என்று நினைத்த எங்களுக்கு இறைவன் அருளால் இறை தரிசனம் காண வாய்ப்பு கிடைத்தது. மனதிற்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுத்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
ஒருவரின் மனதில் நான் என்ற ஆணவமும் அகந்தையும் புகுந்துவிட்டால் அதுவே அவரை அழித்துவிடும் என்பதை நமக்கு உணர்த்தும் விதமாக அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி சிவபெருமானிடம் வரம் பெற்ற தட்சன் ஒரு சமயம் தானே பெரியவன் என்ற கர்வம் தலைக்கேற அந்த அகம்பாவத்தில் Shiva ஐ மதியாது யாகம் ஒன்றை செய்கின்றான். அது மட்டுமல்ல, தட்சனின் யாகத்திற்கு வந்த அம்பிகையை தட்சன் அவமரியாதையும் செய்துவிடுகின்றான். இதனால் தட்சனின் அகந்தையை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரராக வந்து தட்சனின் தலையை கொய்து விடுகிறார். பின்னர் யாகத்தில் கலந்து கொண்டவர்களும் தட்சனின் மனைவியும் சிவபெருமானிடம் மன்னிப்பு கோர சிவபெருமானின் ஆணைப்படி ஆடு ஒன்றின் தலையை தட்சனின் உடலில் பொருத்த தட்சனுக்கு மீண்டும் உயிர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இத்திருக்கோவிலில் ஆட்டுத்தலையுடன் தட்சன் சிவபெருமானை வழிபடும் சிற்பமும் காணப்படுகிறது. மேலும் தட்சனின் அகந்தையை அழிப்பதற்காக சிவபெருமானின் அம்சமாக வந்த சம்ஹாரமூர்த்தியான வீரபத்திரர் சிலையும் இத்திருக்கோவிலில் காணப்படுகிறது.
Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.